ஹலோ கைஸ், நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எப்படி நம்ம கொரியர் அனுப்புகிறோம், நம்மக்கிட்ட என்னென்ன மிஷின்லாம் அவைலபிள் இருக்குது அப்படின்றத நம்ம எல்லாமே டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எப்படி கொரியர் போடுறோம், என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், கஸ்டமருடைய ஃபீட்பேக்கு என்ன கொரியரில் போடுறோம் எல்லாமே நான் அந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இது மாதிரி சேஃப்டியாக பேக் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்டிங் ஓட்டிகிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம கஸ்டமர் கையில் நம்ம கொடுப்போம். இது மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம லேமினேஷன் சீட் மாதிரி நம்ம கவர் மாதிரி கொடுத்துட்டு ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி கொரியரில் போகிறதுக்காண்டி அது மாதிரி நம்ம லேமினேஷன் கவர் ஒட்டி அதுக்கப்புறமா தான் நம்ம கொரியரில் அனுப்புவோம். இதுக்கு மேலே நம்ம சாக்கு வச்சு நம்ம பேக் பண்ணி தான் நம்ம அனுப்புவோம். இதே மாதிரி full automatic machine, automatic full ஆட்டோமேட்டிக்னு ரெண்டு டைப்பில் இருக்குது. அதை பார்த்து வாங்க. நம்மக்கிட்ட வாங்கலாட்டியும் வெளியில் வாங்குறவங்கள்ட்ட பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக போய்ட்டு ஃபுல் ஆட்டோமேட்டிக்னு வாங்கிட்டிங்கன்னா ஹியூமிடிட்டி கண்ட்ரோலரு இருக்காது. அதில் ஹியூமிடிட்டி பண்ணிட்டு செக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? நம்மக்கிட்ட ஆட்டோமேட்டிக் ஃபுல் ஆட்டோமேட்டிக்னு ரெண்டு டைப்பில் இருக்குது. அதை நம்ம எப்படி இருக்கும் அப்படின்றத full explanation ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனலில் ஃபுல் வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆட்டோமேட்டிக்னா எப்படி இருக்கும், ஃபுல் ஆட்டோமேட்டிக்னா எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம ஃபுல் வீடியோவாக நம்ம ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அடுத்து கொரியர் எப்படி பேக் பண்ணுவோம் அப்படின்றத பார்க்கலாம். இது மாதிரி தான் நம்ம இதுக்கு மேலே நம்ம சாக்கு வச்சு நம்ம பேக்கேஜ் டேப் ஒட்டி இது மாதிரி அட்ரஸ் ஒட்டி நம்ம நீட்டாக சேஃப்டியாக பேக் பண்ணி நம்ம அமுச்சு வச்சுருவோம். இது பார்த்திங்கன்னா கரூருக்கு, இது பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நம்ம சென்ட் பண்ணது கரூர், சேலம், தருமபுரி எல்லாத்துக்கும் 100, 60, 120 மிஷினு பார்த்திங்கன்னா மொத்தமாக நம்ம அனுப்பிச்சி வச்சுருக்கோம். இது மாதிரி தான் பேக் பண்ணி நம்ம கஸ்டமரு உங்களுக்கு நம்ம வீடியோ எடுத்து அனுப்புவோம். அப்போ நீங்கள் பேமெண்ட் போட்டால் போதும். நம்ம கொரியர் ஆஃபீஸ் அடுத்த ப்ராசஸ் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் ஆஃபீஸ் கொண்டு போய்ட்டு வீடியோ எடுத்து கஸ்டமருக்கு அனுப்பிச்சி வைப்போம். கொரியர் பில்லு, ட்ராக்கிங் பில்லு எல்லாமே அனுப்பிச்சி வச்சிருவோம். அதை வச்சு நீங்கள் க்ரோமில் ட்ராக் பண்ணிக்கலாம். நான் ஃபுல்லாக சேஃப்டியாக நம்ம பேக் பண்ணி அனுப்பிச்சிடுவோம். இந்த டேமேஜ் அது மாதிரிலாம் எதுவும் இருக்காது. சில பேர் பயப்படுறீங்க டேமேஜ் ஆயிரும் அப்படின்ட்டு, அது மாதிரி இருக்காது. நம்ம அதுக்கு தனியாக மந்த்து மந்த்து நம்ம அமௌண்ட் கட்டிகிட்ருக்கோம். அது எதுவும் உடையாம தான் வரும். அதை நம்ம கேரண்டியாக கொடுத்துருவோம். ஓகேங்களா? 1 இயர் வாரண்டி பில்லோட வரும் மிஷினுக்கு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் ஆஃபீஸு இப்போ நம்ம கொண்டுட்டு வந்தாச்சு. இது மாதிரி நம்ம வெயிட் போட்டு பில்லு போட்டு நம்ம சேஃப்டியாக அமுச்சு வச்சுருவோம். அது மாதிரி நம்ம பார்த்திங்கன்னா ஒரே கண்ட்ரோலர் தான் நம்ம யூஸ் பண்ணுறது. இப்போ 60 முட்டை தாங்குற மாதிரி ஒரு கண்ட்ரோலர் போட்டோம்னா கம்மி ரேட்டுக்கே கொடுக்கலாம். இப்போ நம்ம அப்படி பண்ணுறது கிடையாது. நம்மளோட கான்செப்ட்டு நீங்கள் ஒரு 4 பேர்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கணும். அதனால் பார்த்திங்கன்னா 500 முட்டைக்கு என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுவோமோ அதே தான் நம்ம 60, 30, 100, 120 எல்லாத்துக்குமே ஒரே கண்ட்ரோலர் தான் நம்ம யூஸ் பண்ணுறது. இதுக்கு ஒரு மாதிரி அதுக்கு ஒரு மாதிரி நம்ம பண்ணுறது கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு 4 பேர்கிட்ட சொல்லணும். அதுக்காண்டி தான் நம்ம ஒரே கண்ட்ரோலர் நம்ம வீடியோலலாம் நம்ம பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இது பார்த்திங்கன்னா கஸ்டமரோட அன்பாக்சிங் வீடியோ.
இது பாண்டிச்சேரியில் உள்ள கஸ்டமரு அன்பாக்சிங் பண்ணி நம்மளுக்கு போட்டது. இதில் பார்த்திங்கன்னா எல்லா டீட்டெயிலுமே இதில் சொல்லியிருப்பாங்க. இதோடைய அவங்க வாய்ஸோட நம்மளே நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ அன்பாக்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. 60 முட்டை அது ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷினு. இது பாண்டிச்சேரியில் உள்ள கஸ்டமருக்கு கொடுத்தது. அடுத்து இதோட திறந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஹேச்சிங் ரிசல்ட் வீடியோ இதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் பாருங்கள். ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷின் ஆட்டோமேட்டிக்காக வாட்டர்லேருந்து எல்லாமே ஃப்ளோ ஆகிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இது அவங்களுடைய இடத்துலேருந்து நம்மளுக்கு அன்பாக்சிங் பண்ணி வீடியோ எடுத்து அனுப்புனது. நம்ம ஓவரால் இந்தியா எல்லா இடத்துக்குமே டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஆந்திராவில் உள்ள கஸ்டமரு அவங்க ஃபீட்பேக்கு அனுப்பிச்சி விட்டது. இது 100 முட்டை ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷினு. லாஸ்ட்டாக அவங்க வாய்ஸோடு நான் அந்த வீடியோ நான் உங்களுக்கு இதிலே அட்டாச் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். ஃபீட்பேக் வீடியோ இப்போ நான் என்னுடைய வாய்ஸில் நான் வாய்ஸ் கட் பண்ணி நம்ம பேசிகிட்டு இருக்கேன். அடுத்து அவங்களுடைய வாய்ஸில் நான் இதே வீடியோவை இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். அவங்களுடைய ரிசல்ட்டு எல்லாமே அவங்களே சொல்லுவாங்க. இது செக் பொறிச்சது. அது மாதிரி நம்ம 21 டேஸு அவங்களுக்கு கைட் பண்ணி நம்ம எப்படி எப்படி பண்ணணும் எல்லாமே நம்ம சொல்லிக் கொடுத்துருவோம். டைமிங்லாம் எல்லாமே செட் பண்ணி தான் வரும். நீங்கள் ஜஸ்ட்டு முட்டையை வச்சு எக் லோட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோதான், அதில் உள்ள விஷயமே அவ்வளோதான். நீங்கள் பண்ண வேண்டிய வேலைன்னா முட்டை வைக்கிறது, ப்ளக் பாயிண்டில் போடுறது, தண்ணி போல் மாட்டிக்கிறது, அவ்வளோதான். நீங்கள் பண்ண வேண்டிய டைம் செட் பண்ணுறது அதெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம ஆல்ரெடி டெஸ்டிங் ஓட்டி பார்த்துட்டு தான் நம்ம கொடுப்போம். ஏன்னா நம்ம அங்கே போய்ட்டு எதனா பிரச்சனை ஆகிடக்கூடாதுன்றதாலே நம்ம இங்கே ஒரு 3 நாள் டெஸ்டிங் ஓட்டுனதுக்கப்புறம் தான் நம்ம கஸ்டமர் கையில் கொடுப்போம். அது மாதிரி நம்மக்கிட்ட நிறைய கஸ்டமர் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வாங்கியிருக்காங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருந்தால் நாங்கள் அவங்க காண்டாக்ட் நம்பரும் தருவோம். அதை போய் நீங்கள் நேர்லேயே பார்த்து அவங்கள்ட்ட ஃபீட்பேக் கேட்டுக்கலாம். ஏன்னா நம்ம எல்லா டிஸ்ட்ரிக்குமே நம்ம மிஷினு கொடுத்தாச்சு. நம்ம 6 வருஷமாக கொடுத்துட்ருக்கோம். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சப்போஸ் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் நம்ம அங்கே உள்ள கஸ்டமர் நம்பரே நம்ம கொடுத்துருவோம். நேரில் போய் நீங்கள் மிஷினை பார்த்து இது பண்ணிக்கலாம். எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் நம்ம கொடுத்துருவோம். ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்தாச்சு. எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே நம்ம மிஷினு இருக்குது. ஆனால் நீங்கள் இது பண்ணி பார்த்துக்கலாம். இது பாண்டிச்சேரியில் உள்ள கஸ்டமரு அவங்களுடைய ஃபீட்பேக்கு அதையும் சேர்த்தே நம்ம அப்லோட் பண்ணுறேன்.
அது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம பார்த்திங்கன்னா நீங்கள் நம்மளுடைய கான்செப்டே பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 4 பேர்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கணும், அவ்வளோதான். இப்போ 60 முட்டை நீங்கள் இப்போ வாங்குறீங்கன்னா அதுலேருந்து நம்ம கம்மியாக தான் லாபம் வச்சு தான் கொடுத்துக்கிட்டு இருப்போம். ஓகேங்களா? நம்மளுக்கு பெருசு போகும்போது தான் லாபம் வரும். ஏன்னா ஒரே மெட்டீரியல் தான். இப்போ 30க்கும் அதே கண்ட்ரோலர் தான், 60க்கும் அதே தான், 100 120க்கு எல்லாத்துக்குமே ஒரே கண்ட்ரோலர் தான் நம்ம யூஸ் பண்ணுறது. இதுக்கு ஒரு மாதிரி அதுக்கு ஒரு மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் நம்ம வீடியோலலாம் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். நம்மக்கிட்ட 30 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ள ஆட்டோமேட்டிக்கு ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு இன்குபேட்டர் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்படி தான் நம்ம கொரியர் போடுற வீடியோ எல்லாமே நம்ம இதில் சொல்லியிருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் மிஷின் ரெடி பண்ணி உங்களுக்கு ஃபோட்டோ வீடியோ அனுப்பிச்சி வைப்போம். அதுக்கப்புறமா நாங்கள் கொரியர் பேக் பண்ணி கொரியர் ஆஃபீஸில் கொண்டு போய் வச்சு இதில் அந்த வீடியோவில் இருக்க மாதிரி நாங்கள் வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சிவிடுவோம். அப்போ பேமெண்ட் பண்ணால் போதும். இதை நம்ம ஒர்க் பண்ணுற ப்ளேஸு. இது மாதிரி நம்ம ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு டெஸ்டிங் ஓட்டிகிட்டு உங்களுக்கு நாங்கள் வீடியோ எடுத்து இது மாதிரி அனுப்பிச்சி விடுவோம். மிஷின் இதாகிடுச்சு, கம்ப்ளீட் ஆகிடுச்சு, நாங்கள் இன்றைக்கி கொரியர் போட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவோம். வீடியோ எடுத்து அனுப்பிச்சிடுவோம் உங்களுக்குள்ள மிஷினை. இல்லாட்டி நீங்கள் வீடியோ கால் பண்ணி கூட நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா பேக் பண்ணி கொரியர் ஆஃபீஸில் கொண்டு போய் வச்சு வீடியோ எடுத்து உங்களுக்குள்ள bill, incubator bill, ST courier bill எல்லாமே நம்ம அனுப்பிச்சி வச்சுருவோம். இந்த மாதிரி எல்லாமே நம்ம டிரான்ஸ்போர்ட்லேயே நம்ம அனுப்பிச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம். ஓவரால் இந்தியா ஃபுல்லாக. உங்களுக்கு எந்த மாடலில் வேணாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். கஸ்டமைஸ்டு மிஷினும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்க, எந்த ஃபெசிலிட்டியில் கேட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் வேணுனாலும் நம்ம அதில் ஆட் பண்ணி கொடுப்போம். இல்லை 2 கண்ட்ரோலரை வச்சு வேணாலும் நம்ம ஆட் பண்ணி அதிலே கொடுப்போம். நமக்கு தேவை கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை. நீ ஒரு 4 பேர்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கணும். ஏதோ பேருக்கு இன்குபேட்டர் கொடுத்துட்டோம் அப்படின்றது இருக்காது. நம்ம ஃபுல்லாக அவங்களுக்கு கைட் பண்ணி நம்ம கொடுத்துட்ருப்போம். நம்மளுடைய கஸ்டமரும் நீ ஒரு 4 பேர்கிட்ட சொல்கிற மாதிரி இருக்கணும், அவ்வளோதான் நம்மளுடைய இது. இன்குபேட்டர் நம்ம பேருக்கு கொடுத்தோன்னு இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு 4 பேர்கிட்ட சொல்லி நமக்கு ஒரு 4 ஆர்டர் வந்துச்சுன்னா அதுவே நம்மளுக்கு போதும். ஆனால் நம்ம கம்மி ரேட்டில் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கம்பேர் பண்ணி பாருங்கள், அதர் பிராண்டட் மிஷினுக்கும் நம்ம பிராண்டட் மிஷினுக்கும் எப்படி எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஆட்டோமேட்டிக் ஃபுல் ஆட்டோமேட்டிக்கு அதை தெரிஞ்சு வாங்கிக்கோங்க. நிறைய பேர் ரேட்டு அங்கேயே கம்மியாக இருக்குது இங்கே கம்மியாக இருக்குன்றே அதில் உள்ள விஷயத்தை பாருங்கள். இதில் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க, அதில் என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வித்தியாசத்தை பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்ட தான் வாங்கணும் அப்படின்னு நான் சொல்லலை. இதில் உள்ள ஃபெசிலிட்டியெல்லாம் அதில் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த மிஷினை தாராளமாக வாங்கிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கும். ஏன்னா பாதி உள்ளருக்கே இறந்து போகும். இந்த ரொட்டேஷன் மாடல்லாம் பார்த்திங்கன்னா பாதி உள்ளருக்கே இறந்து போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது உருட்டுற டைப்பு, உருண்டு போய் கிராக் ஆகும். அதிலே பாதி உள்ளே இருக்க முட்டைங்க இறந்து போகும், ஹீட்டு பத்தாது. அது மாதிரி பிரச்சனையெல்லாம் ரொட்டேஷன் மாடல் வரும். அதுதான் ஆரம்பத்தில் நம்மளும் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் தான் ஃபுல்லாக 4 வருஷமாக டில்ட்டிங் டைப்பில் தான் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 30 முட்டையிலேருந்து 5000 முட்டைக்குள்ளே ஃபுல்லாகவே எல்லாமே டில்ட்டிங் டைப் மாடல் தான். ஓகே கைஸ், இப்போ நான் ரிசல்ட் வீடியோ அப்லோட் பண்ணுறேன்.
Fully automatic 60 egg incubator இது நம்ம சபரி பிரதர்கிட்ட வந்து வாங்கியிருந்தோம். இது ஹேச்சிங் முடிஞ்சிச்சு. ஹேச்சிங் முடிஞ்சு வச்சுருக்கோம். நல்லா கருப்புண்ண முட்டை எல்லாமே நல்லா பொரிச்சிடுச்சு.